எண்ணாகமம் என்ற எண்ணாகமம் என்ற ஒரு புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலிருந்து வாசி.
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாக பேசி,
ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசி,
மோசேக்கும் விரோதமாக பேசி, நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வரப்பண்ணினது என்ன?
நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி எகிப்து தேசத்திலிருந்து எங்களை வர பண்ணினது என்ன?
இங்கே
இங்க ஜனங்க ஆண்டவர் என்னன்றாருன்னா, நானூத்தி முப்பது வருஷம் ஜனங்க ஒரு இடத்துல அடிமையா கொத்தடிமையா வேலை செய்யறாங்க. செங்கல் சூளையில் செங்கல் அறுத்துங்கிறது. கடவுள் அவங்களுக்கு என்ன பண்றாருன்னா விடுதலை ஆக்குறார். பாலும் தேனும் ஓடுற தேசத்தை உங்களுக்கு தர்றேன் வாங்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். பாலும் தேனும் ஓடுற தேசம்னா செழிப்பான தேசம், துக்கம் இல்லாத, துயரம் இல்லாத, சந்தோஷமான இடம், நிம்மதியான இடம், நல்ல ஆசீர்வாதமான இடம். அப்படிப்பட்ட இடத்த உங்களுக்கு தர்றேன்னு சொல்லி வாக்கு கொடுத்து அவங்கள ரிலீஸ் பண்ணி விடுதலையாக்கி கொண்டு வர்றார். வனாந்திரத்துல நல்ல சோறு தான் கொடுக்குறார், நல்ல கறி எல்லாத்தையும் தான் தர்றாரு. இதுங்க தின்னுப்புட்டு தின்னுப்புட்டு திரும்ப திரும்ப ஆண்டவரை கோபப்படுத்தினுக்குதுங்க, திரும்ப திரும்ப ஆண்டவருக்கு விரோதமா பேசினுக்குதுங்க. நல்லா தான் கொடுக்குறாரு சாப்பாடு, எவ்வளவு வேணாலும் சாப்பிடுன்றாரு. அவ்வளவு சாப்பாடு, இறைச்சி எல்லாம் காடை கொண்டாந்து குவிக்கிறாரு, வானத்து மண்ணாக்களை கொண்டாந்து கொட்டுறாரு, இப்படி கண்மலையை பிளந்து தண்ணியை கொடுக்குறாரு, இப்படி எல்லாத்தையும் நல்ல சாப்பாடு தான் கொடுக்குறாரு. நாற்பது வருஷம் சட்டை கிழியாம செருப்பு தேயாம நடத்தின்னு வந்தார் பாருங்க. நாற்பது வருஷம் ஒரே சட்டை ஒரே செருப்பு போட்டா எப்படி இருக்கும் பாருங்க. இப்படி எல்லாம் ஆச்சரியமா நடத்தின்னு வர்றாரு. இருந்தாலும் இந்த ஜனங்க எப்பவுமே கடவுளை முறுமுறுக்கிறது, மோசையும் முறுமுறுக்கிறது. இப்படி விரோதமா பேசணும்னா அவரு கோவம் வந்து என்ன பண்றாரு, என்னையா மகனை பேசுறேன்னு சொல்லிட்டு யாரை அனுப்புறாரு? கடவுள் ஸ்ட்ரைட்டா அடிப்பாரா? உன்ன கவனிச்சுப்பார். நீ ஊழியக்காரனுக்கும் கடவுளுக்கும் விரோதமா பேசுனீன்னா அவர் என்ன பண்றாரு, சைட்ல சில பாம்புக்கு சர்பத்துக்கு கட்டளையிடுறாரு. அது கொல்லிவாய் சர்ப்பம். அது வந்து ஜனங்களை கட்சி ஸ்பாட்ல அப்பவே ஜனங்க செத்தார்கள் பாரு. வாசிங்க அந்த ஆறாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் கொல்லிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ள அனுப்பினார்.
அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள் அநேக ஜனங்கள்
ஆஹ் செத்தார்கள் செத்தார்கள். எப்படி பேசுறிய கடவுளுக்கு விரோதமா? அப்போ ஏன்னா விசுவாசம் இல்லாத பேசுறேன், விசுவாசம் இல்லாத, நம்பிக்கை இல்லாத. அந்த அளவு கொண்டு வந்தாரு, இன்னும் கொஞ்சம் தொழில் இருக்குது நடத்துவாருன்னு சொல்லணும். அப்படி ஒரு நம்பிக்கை வரணும். அந்த நம்பிக்கை இல்லாதனால்தான் நீ கடவுளுக்கு விரோதமா ஊழியக்காரனுக்கு விரோதமா பேசுற. பேசும்போது கொல்லிவாய் சர்ப்பம் சைட்ல அனுப்புறாரு. கடவுள் டைரக்டா அடிக்க மாட்டாரு. யார் மூலமா அனுப்புறாரு? சர்ப்பத்தை அனுப்புறாரு. இப்ப இந்த சர்ப்பம் வந்து கட்ச உடனே ஜனங்க செத்துது. அதனால ஜனங்கள் மோசேயின் இடத்துல போய், ஏழாம் வசனம் சொல்ற மாதிரி, அதனால் ஜனங்கள் மோசேயின் இடத்துல போய் நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினாலே பாவம் செய்தோம் சொல்றாங்க. ஒப்புரவாக்குறாங்க. இப்போ ஐயோ மோசே, நான் உனக்கு விரோதமாவும் கடவுளுக்கு விரோதமா பேசினதுனால பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கோ கொல்லிவாய் சர்ப்பத்தை உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல தூக்கி வை.
அதை ஒரு ஸ்தம்பத்தின் மேல் வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தான்
கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தான் பிழைப்பான். அப்படியே மோசே ஒரு வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேலே தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்த போது அவன் அந்த வெண்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். இஸ்ரவேல் புத்திரர்.
பிரயாணப்பட்டு போய் ஓபோத்தில் பாளையம் இறங்கினார்கள்.
ஆ போதும். இப்ப இங்க என்ன பாருங்க, இதை தான் அங்க சர்ப்பத்தை சொல்றார். நல்லா கவனிக்கணும் நீங்க. கடவுள் ஏன் சரி அப்படியே குணமாகு போ, ஹீலிங் டச் குணமாகு அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இப்போ ஊழியக்காரங்கெல்லாம் பண்றாங்க இல்லையா, பயங்கரமா டச் அப்படின்னு அற்புதம். அதெல்லாம் சீக்கிரம் கிண்டல் பண்ணக்கூடாது. நான் உண்மையில நடக்குதுங்க அற்புதம். அங்கே போய் நின்னா தான் நமக்கு தெரியும். நம்ம டிவிலையோ செல்லுலையோ பார்த்துட்டு நினைக்கக்கூடாது. அங்கே போய் நின்னா தான் அதனுடைய மகிமை என்னன்னு தெரியும். டச்சுன்னு அந்த ஒரு வார்த்தைக்கு வல்லமை புறப்படுது. ஜனங்க கொத்து கொத்தா ஒருத்தர் பார் கோட்டை கைட்டி விசிறாரு, தொப்பு தொப்புன்னு ஜனங்க உயுது. இல்லெல்லாம் நட சும்மாவா நிஜமாவா சார்னு கேட்கற. அங்கே போய் நில்லு, நீயும் உய்வ பார். கர்த்தர் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இதெல்லாம் நம்ம நினைக்கிறோம் அப்படி. ஏன்னா சில கிரிட்டிசைஸ் பண்றவங்க எல்லாம் அப்படித்தான் போட்டு ஏடா கூடமா போடுவாங்க. அதெல்லாம் அங்கே போய் நின்னா தான் தெரியும். அலையிலுயா, அலையிலுயா. அப்போ அந்த மாதிரி அனுபவம். அப்போ இந்த மாதிரி அப்படியே ஹீலிங் அப்படின்னு இருந்தா ஆயிருக்கலாம், சுகமாகுன்னு இருந்தா ஆயிருக்கலாம். ஏன் ஒரு வெண்கலத்துல ஒரு கொல்லிவாய் சர்பத்தை, வெண்கலத்துல ஒரு கொல்லிவாய் சர்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கொம்பை நட்டு அந்த கொம்பு மேல அதை நிக்க வச்சு யாரெல்லாம் பாம்பு கடிக்குதோ அவெல்லாம் நோக்கி பார்க்கணும், வெண்கல கொல்லிவாய் சர்பமே என்னை குணமாக்குன்னு சொன்னா அவன் குணமாயிடுவான். இந்த ப்ராசஸ் ஆண்டவர் பண்றாரு. அப்ப இதை தான் இயேசு அங்க சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, மோசையினாலே வனாந்திரத்துல சர்பம் உயர்த்தப்பட்டது போல யாரெல்லாம் பாம்பு கடிக்குதோ அவெல்லாம் அந்த வெண்கல சர்பத்தை நோக்கி பார்த்தா பழிச்சுப்பான். இதுதான் அந்த நேரத்துக்கு தற்காலிகமான டெம்பரரியான ஒரு சொல்யூஷன், ஒரு தற்காலிகமான தீர்வை தேவன் கொடுக்கிறார். இவனுக்கு புரியல, நல்லா கவனிங்க. தற்காலிகமான ஒரு தீர்வு. இந்த மாதிரி ஒரு பாம்பை செஞ்சு வச்சாக்கா அதை நோக்கி பார்க்கிறவன் உயிர் பழிச்சுப்பான் அப்படின்றத சொல்றாரு. அப்ப அதை நோக்கி பார்த்தவன்லாம் உயிர் பழிச்சுக்கிட்டான். இதை தான் இயேசு என்ன சொல்றாரு, வனாந்திரத்துல சர்ப்பம் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும் அப்படின்றாரு. எதுக்கு சொல்றாரு? அப்ப அவன் பாம்பை நம்புனான் பார், பாம்பு கட்சவெல்லாம் பாம்பை பார்த்தா குணமாயிடுவான். அப்ப அவன் விசுவாசிக்கிறான். அது போல யாரெல்லாம் வியாதி படுறானோ, யாரெல்லாம் பாவத்துல இருக்கிறானோ அவெல்லாம் சிலுவையில மரித்த இயேசுவை நோக்கி பார்த்தா அவன் சுகம் அடைவான், விடுதலை அடைவான். இததான் சொல்ற, மனுஷகுமாரனும் உயர்த்தப்பட வேண்டும். ஏன்னா தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ கெட்டு போக கூடாது. அந்த பாம்பை பார்க்கிறவன் செத்து போக கூடாது. அந்த மாதிரி இயேசுவை பார்க்கிறவன் கெட்டு போக கூடாது. பக்கத்துல பார்த்து சொல்லு, பாம்பை பார்க்கிறவன் செத்து போக கூடாது, இயேசுவை பார்க்கிறவன் கெட்டு போக கூடாது. அவ்வளவுதான். இது கூட பரம்.
இது என்ன ஆயிடுச்சுன்னா நாளடைவில் இது சுகாதாரத்துறையிலலாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, உலக சுகாதாரத்துறைன்னு சொல்லுவாங்க இல்லையா, உலக சுகாதாரத்துறை, அந்த சுகாதாரத்துறையில இந்த சம்பவத்தை இந்த கான்செப்டை ஒரு சிம்பிளா கொண்டு வந்துட்டாங்க, ஒரு அடையாளமா கொண்டு வந்துட்டாங்க. ஒரு இப்ப டாக்டர் சிம்பிள்லாம் பாத்துக்கிறீங்களா நீங்க? பாத்துக்கிறீங்களா? கார்லலாம் அது இந்த மாதிரி ரெண்டு பாம்பு இருக்கும் பாருங்க. ஒரு சிலுவை மாதிரி ஒரு கொம்பு இருக்கும், அதுல ரக்க பிரிச்ச மாதிரி இருக்கும், அதுல ரெண்டு பாம்பு சுத்தின்னு இருக்கும். இங்க கொல்லிவாய் சர்ப்பமே ஒண்ணுதான், ஆனா டாக்டர்ஸ் உருவாக்குறது ரெண்டு சர்ப்பம். நல்லா கவனிச்சிங்க, இதெல்லாம் எதுன்னு பின்னால பெரிய ரகசியம் இதெல்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு அந்த உலக சுகாதாரத்துறையை அதை டாக்டர் சிம்பிளா கார்ல வண்டியில எல்லாத்துலயும் அந்த சீட்டு கீட்டு மெடிக்கல் எல்லாத்துலயும் அந்த சிம்பிளை போடுவாங்க. ஏன்னா இந்த இந்த சம்பவத்தை தான், ஏன்னா பாம்பை நோக்கி பார்த்தோம் பிழைச்சிக்கிறது போற இந்த சிம்பிளை போட்டேன். ஏன் டாக்டர்னா அந்த செட்டஸ்கோப் போடலாம், ஊசி போடலாம், தெர்மாமீட்டர் போடலாம், என்னென்னமோ இருக்குது இல்ல, எல்லாத்தையும் போடலாம்ல டாக்டர் சிம்பிளுக்கு. ஆனா அந்த பாம்பு சிம்பிள் தான் ஏன் போட்டிருக்கிறாங்கன்னா இது ஒரு விஷயம். ஏன்னா நாலு அடைவுல இது எப்படி ஆச்சு தெரியுமா? இந்த பாம்பை பார்த்து நாலு அடைவுல என்ன பண்ணிட்டான், கும்பிட ஆரம்பிச்சுட்டான். நாளடைவுல சர்பத்தையே கும்பிட ஆரம்பிச்சுட்டான். அவர் தற்காலிகமான ஒரு தீர்வு, டெம்பரவரியான ஒரு சொல்யூஷன் தேவன் அங்க செய்தார். தற்காலிகமான ஒரு தீர்வு தாம்மா அது. நிரந்தரமா நீ பாம்பையோ கும்பிட்டுன்னு இருக்கக்கூடாது. பாம்புக்கு பால் ஊத்துறது, முட்டை வைக்கிறது, இந்த மாதிரி அந்த மாதிரி எதாவது இருக்கிறீங்களா புத்துக்கையில் போய். தற்காலிகமான தீர்வு அதுவே நாளடைவில் இப்ப டாக்டர்ஸ் மூலமா அது உள்ள நுழைஞ்சிச்சு பாருங்க, உள்ள நுழைஞ்சிச்சு. இப்ப நான் இயேசு என்ன சொல்றாரு, சிலுவையை நோக்கி பாக்குறவன் கெட்டு போக மாட்டான், என்ன நோக்கி பாக்குறவனுக்கு நித்திய ஜீவன்ட்டாரு. இப்ப டாக்டர் இதை நிறைய பேருக்கு தெரியாம இதையும் வேற சப்ஜெக்ட்ல பிரசங்கம் பண்றாங்க. வேற சப்ஜெக்ட்ல வேற ரீதியில இதையும் பிரசங்கம் புரிஞ்சுக்கொள்ள தெரியாத தவறுதலான ஒரு புரிந்து கொள்ளுனால இதை தவறா பிரசங்கம் வேற பண்றாங்க. பாம்பையே பாக்குறாங்க பாரு. இன்னொரு ஒரு காலத்துல பாருங்க,